Welcome back to REVZ lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் பீஸா தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தோசை மாவை எடுத்து ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே பொடிசாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இது எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி நம்ம இதில் சேர்க்கணும். இது கூட சீஸ் கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம். இது கூட டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், சில்லி சாஸ் கொஞ்சம், இது கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியும் இதுக்குள்ளே விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மிக்ஸ் ஆன கிரேவியை நம்ம தோசையில் எல்லா இடத்துலையும் படுறாப்புல நல்லா பரப்பி விட்டுக்கலாம். நம்ம லைட்டாக நல்லா பரப்பி விட்டுட்டு இதுக்கு மேலே பன்னீர் கொஞ்சம் போடலாம். லைட்டாக பன்னீரை போட்டு விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா சூடேறட்டும். கொஞ்சம் சூடேறின பிறகு இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம சீஸ் போடலாம். சீஸ் போட்டுட்டு அந்த சீஸ் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆன உடனே அதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன், கேப்சிகமும் போட்டு அது நல்லா கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரவும் நம்மளுக்கு தேவையான பீஸா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுக்கிறனால எடுக்கலாம், இல்லாட்டியா நம்ம கட் பண்ணி ரோல் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகணும். அந்த மேலே போட்டிருக்க சீஸ் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தோசை எடுத்தாச்சு. இதை நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணலாம். திருநெல்வேலியில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள ஹோட்டல் ஹரிப்பிரசாத்தில் இந்த தோசை கிடைக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாங்க, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.